உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach. Friends, welcome to our channel. Channel ஆகிற மெசேஜ் என்ன? உங்களோட எனர்ஜி ப்ரிடிக்ஷன் இது. உங்க எனர்ஜிக்கு என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வருது, என்ன பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்க, என்ன ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் பார்க்கலாம். இது வந்து நீங்க மைக்கேல் ஏஞ்சலை கூட நினைச்சுக்கலாம், ஏஞ்சலோட பிளெஸிங்ஸ்ல தான் எடுக்கிறேன், ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு யாராவது இஷ்ட தெய்வம், குல தெய்வம் வழிபாடு இருந்தா அவங்கள பிரார்த்தனை பண்ணிக்கோங்க உங்களோட அப்படின்ட்டு கமெண்ட்ல அந்த பர்டிகுலர் காடுக்கு thank பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சேனல் ஆகக்கூடிய மெசேஜ், நீங்க பாக்குறதுல ஒரு சிலர் வந்து வேலையில இருப்பீங்க, ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் லைஃப்ல இருக்கிறீங்க. சில பேர் வந்து என்டர்பிரனர் மாதிரி, சில பேர் வந்து பியூட்டி ரிலேட்டட், அதாவது காஸ்மெட்டிக் ப்ராடக்ட், பியூட்டிஷியன் அந்த மாதிரி பார்ப்பீங்க. சில பேர் சினி ஃபீல்டு அந்த மாதிரிலாம் இருக்கீங்க. சில பேர் IT field இந்த மாதிரி செக்டர்ல ஒர்க் பண்றீங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக ப்ரமோஷன், உங்களோட வேலையில ஒரு முன்னேற்றம் வரணும், எப்போ வரும், நான் வந்து நல்லா மேனிஃபெஸ்ட் பண்றேன், டிவைனோட கனெக்டிவா இருக்கேன், ஆனா இதெல்லாம் எனக்கு எப்போ நடக்கும், சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது உங்களோட ஆஹ் ஒரு உங்களுக்கு சேனல் ஆகக்கூடிய அந்த விஷயம். ஆஹ் உங்க எனர்ஜிக்கு என்ன ஒரு ஒரு விஷயம் சொல்றாங்க, உங்களுக்கான அந்த மெசேஜ் என்னன்னா, உங்களோட ப்ரேயர் கேட்கப்பட்டது, ஒரு செலிப்ரேஷன் இருக்கு. நீங்க வந்து மேரேஜுக்காக ட்ரை பண்றீங்கன்னா அதை நோக்கி நீங்க நெக்ஸ்ட் லெவல் போவீங்க, ஒரு என்கேஜ்மெண்ட் நடக்கும். அதே மாதிரி உங்களோட வேலையில, ஜாப்ல நீங்க ஒரு நெக்ஸ்ட் லெவல் போகணும், ப்ரமோஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் நடக்கும். ஓகேவா? கண்டிப்பா செலிப்ரேஷன் இருக்கு. படிக்கிறவங்களுக்கு நீங்க உங்களோட வேலையில, ஸோ உங்க படிப்புல வந்து ஒரு ஒரு சக்சஸ் பண்ணுவீங்க. ஆஹ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட், எல்லாருக்கும் வந்து நீங்க அந்த உங்களோட சக்சஸை வந்து வெளிப்படுத்தி சந்தோஷப்படுவீங்க. சில பேர் வந்து பார்ட்டி கூட தரலாம். ஓகேவா? இது ஒரு சிலருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு வந்து நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றீங்க உங்களோட வேலைக்காக, உங்க ஃபேமிலிக்காக. சில பேர் வந்து ஃபேமிலிக்காக எல்லா விஷயத்தையும் நீங்களே எடுத்து பார்த்து பண்ணிட்டு இருப்பீங்க. ஆஹ் ரொம்ப பேர்டனிங்காக இருக்கும். ஆனால் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களை வந்து உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்க கணவரோ இல்லை உங்க குழந்தைகளா இருந்தா கூட ஆஹ் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சொல்றத வந்து ஒரு அவங்கள வந்து டாமினேட் பண்ற மாதிரி நினைப்பாங்க.
நீ சொல்றது நான்லாம் என்ன கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க உங்ககிட்டயும் சில விஷயங்கள், நான் எல்லாம் நான் பண்றேன், ஆனா என் பேச்சை கேட்க மாட்றாங்க, ஏன் என் பேச்சை கேட்கக்கூடாது, நான் சொல்றது தான் கேட்கணும். சில நேரத்துல நீங்க உங்களை அறியாமையே சில பேர் வந்து அந்த தவறு பண்ணுவீங்க. ஃபோர்ஸ் பண்ற மாதிரி நான் சொல்றதை நீங்க கேட்கணும், ஏன்னா நான் தான் வந்து குடும்பத்துக்கு எல்லாமே பாக்குறேன், எல்லாமே செய்றேன், அப்ப என் பேச்சை ஏன் கேட்கக்கூடாது? சில பேர் வந்து மேரேஜ் லைஃப்ல இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்க. ஆஹ் உங்களுக்கும் உங்க நபருக்கும் அடிக்கடி இந்த கிளாஷ், உங்களை சுத்தி இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி ஏன் நடக்குதுன்னா, உங்க ரிலேஷன்ஷிப்குள்ள ஒரு தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்கு. சில பேருக்கு சில ஆஹ் நீங்க பாக்குறதுல சில பேர் வந்து ரொம்ப வெல் செட்டில்டு ஃபேமிலி, ரொம்ப ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு சோ என்னன்னா லெஜண்ட் மாதிரி இருக்கக்கூடிய நபர் நீங்க. ஆஹ் உங்களோட நபருக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்கு. இது பர்டிகுலரா ரிலேஷன்ஷிப்ல வருது சில பேருக்கு. இப்ப நான் வந்து ஒரு CHANNELD MESSAGE மாதிரி கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ உங்க எனர்ஜி எப்படி இருக்கு, உங்க எனர்ஜில டிவைன் வந்து உங்க எனர்ஜிக்கு என்ன ஒரு மாதிரி என்ன ஒரு விஷயம் கன்வே பண்ணணும், கைடன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ ரொம்ப நாளா எதிர்பார்க்குறீங்க உங்க நபர் உங்ககிட்ட வந்து இணக்கமா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி அவங்க ஒரு நோ கான்டாக்ட்ல கூட போயிருக்கலாம். இப்போ அவங்க கொஞ்சம் கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. உங்க நபர் வந்து முடிவெடுக்கிறதுல கன்ஃபியூஷன். ஓகேவா? திரும்ப போனா இவங்க நம்மளை டாமினேட் பண்ணுவாங்களோ அப்படின்னு கூட ஒரு கன்ஃபியூஷன். அவங்களுக்கு ஏன் அந்த கன்ஃபியூஷன் இருக்குன்னா, டிசிஷன் மேக்கிங் திரும்ப வர வந்து உங்ககிட்ட ரீஜாயின் பண்றதுல கன்ஃபியூஷன் இருக்குன்னா, திரும்ப வந்தா இந்த வாழ்க்கை போராட்டமா தான் இருக்கும், அவ அப்படிதான் இருப்பா, இவ. இப்ப நீங்க மெயில் ஃபீமேல் பாக்குறீங்கன்னா உங்க மெயில உங்க மெயில் கூட இருக்கிறவங்க சில மெயில், அது மதர் இன்லாவா இருக்கலாம், இல்ல கசின் அவங்க சிஸ்டரா இருக்கலாம். நீ திரும்ப போனேன்னா திரும்ப உன்னை அப்படிதான் பண்ணுவாங்க, நீ திரும்ப கஷ்டம் தான் படுவ, அந்த மாதிரி நெகட்டிவான இது கொடுக்கறது. ஆஹ் இது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் நீங்க இந்த ஒரு இந்த லைஃப் ஸ்ட்ரகிள்ல இருந்து நீங்க கொஞ்சம் வெளியில வர்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. சில பேர் மகாகாளி வழிபாடு பண்ணுவீங்க, இதெல்லாம் நீங்க பண்றீங்க ஓகே. ஆனா வந்து உங்களை ஹீல் பண்ணிக்கணும், உங்களோட ஹெல்த் பார்க்கணும் நீங்க. ஹெல்த் அப்புறம் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சைன்லாம் கூட கனவுல வந்து இன்ஃபர்மே சைன் கொடுப்பாங்க. உங்களோட அந்த காட் காடஸ் வந்து சைன் கொடுப்பாங்க. எனக்கு எப்போ இதுல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், அந்த பர்டிகுலர் விஷயத்துல எப்போ எனக்கு வந்து சக்சஸ் கிடைக்கும், திரும்ப ரீஜாயின் ரீயூனியன் பத்தி யாரோ நினைக்கிறீங்க, அதுல கூட வந்து இது எப்போ நடக்கும். ஆனா சில பேருக்கு வந்து உங்களோட ப்ரொஃபஷனல் ஜாப்ல சக்சஸ் எப்போ கிடைக்கும்னு நினைக்கிறீங்க.
சீக்கிரமே ஒரு சிலருக்கு அதுக்கான கம்யூனிகேஷன் இருக்குது. உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். நீங்கள் சில பேர் வந்து ஹீலர்ஸாக இருப்பீங்க, தெரபிஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கீங்க. உங்களை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும். உங்ககிட்ட வந்து என்ன தெரியுமா வீக்னஸ், எனக்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு ஏன் இப்படி நடக்குது, நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகுறேன், என எனக்கான அந்த விஷயம் வேணும், வேலையில ஒரு நல்ல சக்ஸஸ் வேணும். அது மாதிரி நீங்கள் மல்டி டாஸ்கிங் பண்ணுவீங்க. குடும்பத்தை ஹேண்டில் பண்ணுறதுல இருந்து எல்லாத்தையும் போட்டு ஒரே நேரத்தில் இது பண்ணுறீங்க. சில விஷயங்களை உங்கள் மனம் ஏற்றுக்க மாட்டேங்குது. இப்போ எனர்ஜி என்ன சொல் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட டிவைன், அதாவது உங்களோட ஏஞ்சல்ஸ், நீங்கள் வணங்குற காட் காடஸ் சொல்கிறேன், நீ வந்து ஆஹ் இந்த விஷயங்கள்ல இருந்து ஒரு லெசன் கற்றுக்கும். இதை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணு. அதை விட்டுட்டு அதுலேயே லேக், இது ஏன் நடந்தது, இப்படி ஏன் நடந்தது, அப்படியே நடந்தது, அதை வந்து அப்படியே நீ நினச்சிட்டு போயிட்டு இருந்தேன்னா அது மாதிரிதான் திரும்ப திரும்ப நீ அட்ராக்ட் பண்ணுவ. ஓகேவா? அதெல்லாம் உனக்கு லெசன் கொடுக்க வந்த ஒரு சுச்சுவேஷனா இருக்கலாம், நபரா இருக்கலாம். நீ அதிலே மூழ்கக்கூடாது. இது ஒரு சிலருக்கு. Friends, welcome to our channel. உங்களோட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வருகிற அமாவாசை தினம் பதினேழாம் தேதி அமாவாசை வருது. அமாவாசை தினம் ரொம்ப பவர்ஃபுல்லான டே. பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, உங்களோட கர்ம வினை பிரச்சனையா இருந்தாலும் சரி, அன்னைக்கு நீங்க வந்து தீட்சை வாங்கி உங்களோட சக்தி மையங்கள், நம்மளோட ஏழு சக்கரங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க சப்த மாதாக்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அவங்களோட எனர்ஜி பவர் ஸ்டேஷன் அது. உங்களோட அந்த நிறைய வாழ்க்கை ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு இல்லையா, மணி பிளாக்கேஜஸ், ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள், அப்புறம் உடல் ரீதியான பிரச்சனைகள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, குழந்தைகள் கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, குழந்தைகளோட பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தீர்வு இல்லாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்க வந்து அன்னைக்கு ஹீலிங் செக்ஷன் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் பிறை அன்னைக்கும் ஒரு நல்ல நாள். பிளாக் ஹோல் சொல்லுவோம் இல்லையா, அந்த அங்க வந்து சிவனோட ஆதிக்கம் அன்னைக்கு வந்து சிவபெருமானோட அந்த அற்புதமான பவர் நிறைஞ்ச நாள் அன்னைக்கு. அன்னைக்கு நீங்க அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சாலும் இந்த ரெண்டு நாள் ரொம்ப பவர்ஃபுல்லா வருது. ஹீலிங் செக்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த செவன் சக்கரா மையங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க முன்னாடியே முன்பதிவு செஞ்சுக்கோங்க. God bless you. குரு சரணம். உங்களுக்கு நிறைய கனவுகள் வரும், அந்த கனவுகள் பாசிட்டிவா இருக்கும். உங்களுக்கு நீங்க சீக்கிரமே கூடிய விரைவில் சக்சஸ் பார்க்க போறீங்க அப்படின்னு உங்க டிவன், நீங்க வணங்குற அந்த எனர்ஜி காடஸ் சொல்றாங்க. ஓகேவா? இப்போ ஒரு டிரான்சிஷன் பீரியட், உங்களோட வேலையில ஒரு முன்னேற்றம் வேணும்னு சொல்லி நிறைய பேர் ரொம்ப நாளா ட்ரை பண்றீங்க. ஒரு சிலர் மனதுல யோசனை, சிங்கிள் பேரண்ட், சில பேர் வந்து சிங்கிள் பேரண்ட், குழந்தைய தனியா வச்சுட்டு கஷ்டப்படுவீங்க. இப்ப ரீசெண்டா உங்க லைஃப்ல வந்து ஒரு பிரேக் நடந்திருக்கும். உங்க நபர் உங்களுக்கு ரீஜன் பண்ணுவாங்களா, எப்ப நடக்கும், மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, கிடைக்கல, நபர் எப்ப வருவாங்கன்றது ஒரு எண்ணம் இருக்கு. இந்த ரீடிங் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ரீடிங் என்னைக்கு நீங்க பாக்குறீங்களோ அந்த டைம்ல இருந்து ஒரு ஒன் இயர்க்குள்ள அதுக்கான பாசிபிலிட்டி, ஒன் இயர் கழிச்சு வந்துருவாங்க. ஆனா அவங்க வார்த்தை அவங்களுக்கும் உங்க உங்களுக்கும் நடுவில் ஒரு ஃபீமேல் எனர்ஜியோட பாதிப்பு இருக்கு. அவங்களோட வார்த்தை தான் இதை வந்து அவங்க அவங்களோட இதுக்காக அவங்களால தான் அந்த பிரேக் நடந்திருக்கலாம். அவங்க கிட்ட இருந்து மூவ் ஆன் ஆகிறதுக்கு இந்த ஒன் இயர் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி உங்க நபர் வந்து நல்லா வெல் செட்டில்டா இருப்பாங்க. ஆனா ரொம்ப எப்படின்னா கொஞ்சம் வார்த்தையிலலாம் வந்து ஓ அது வந்து எப்படி சொல்றது, மைண்ட் பண்ணி பேச மாட்டாங்க. மனசுல பட்டதை அடிச்சு விடுவாங்க. கரெக்ட் அண்ட் ரைட்டா இருப்பாங்க. தன்னை மட்டும்தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் சில பேர் உங்களோட நபர். ஆமான்னா எனக்கு வந்து க பதிவிடுங்க. ரெண்டாவது, ஒரு சிலர் நம்ம மக்கள் யாரோ எங்க குரு கிட்ட இனிஷியேஷன் வாங்கியிருப்பீங்க, குருமார்களை சரண்டர் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஆஹ் சில ஃபீ மெயில் எனர்ஜி காமிக்குது. நீங்க ஒரு ஒன் இயரா கூட நீங்க இந்த ஃபைனான்ஸ் ஜாப் கேரியருக்காக கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட படிப்புக்கு, அந்த படிப்பு வந்து உங்களுக்கு ஒரு லாங் சப்போர்ட் பண்ணக்கூடிய படிப்பு, அது வந்து ஃபைனான்ஸ்க்காக நீங்க ட்ரை பண்ற விஷயங்கள் அது. அந்த மாதிரி ஏதோ ஒரு லேர்னிங்ஸ் பண்றீங்க, கத்துக்க போறீங்க. அது எனக்கு சக்சஸ் ஆகுமா? குரு கிட்ட நீங்க வந்து டிவைன் கிட்ட ப்ரேயர் வச்சிருக்கீங்க, கண்டிப்பா சக்சஸ் பண்ணி தரேன்னு சொல்றாங்க. நீங்க புதுசா அந்த மாதிரி லேர்ன் கத்துக்கிற அந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்குமா? என்ன ஒரு ஸ்டெபிளான ஒரு பர்சனா ஃபைனான்சியலி நான் ஸ்டெபிள் ஆகணும், நான் இந்த முயற்சி போட்டேன்னா எனக்கு வந்து சக்சஸ் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு ஆஹ் மனதுல ஓடிட்டு இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு சேனல் ஆகிற மெசேஜ் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. சில பேர் அதான் சொன்னேனே, நான் சொல்றதுக்கு பின்னாடி கார்டுக்கும் ரிலேட்டட் ஆகுது பாருங்க. நீங்க குருமார்களை சரண்டர் பண்ணி நான் எனக்கு இதெல்லாம் நட நடக்கணும், நான் புதுசா இந்த மாதிரி கத்துக்கிறேன், இந்த ஜாப்ல நான் சக்சஸ் சக்சஸ் ஆகணும்னு நினைச்சா இந்த மாதிரி லேர்னிங்ஸ் நான் பண்ணா சக்சஸ் ஆகுமா அப்படின்னு மைண்ட்ல ஓட்டுறீங்க. கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இது ஒரு சிலருக்கு. ஆக்ஷன் எடுங்க. சில பேர் ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க. ரைட் now உங்களோட இது வந்து நிறைய கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ல இருந்திருப்பீங்க, போராட்டமா இருந்திருக்கு உங்க லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி பண்ணி நான் ஃபெயிலியர் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறீங்க. சில பேர் வந்து லவ் லைஃப்ல கூட ஒரு ஃபெயிலியர் இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க. ஆஹ் ரொம்ப கோபம், அதனால நீங்க உங்களை தான் வந்து ரொம்ப எமோஷ்னலா இது பண்றீங்க. எப்படின்னா உங்களை நீங்க வருத்திக்கிறீங்க, உங்களையே நீங்க வருத்திக்கிறீங்க, ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க. நெக்ஸ்ட் இது என்ன செய்யணும், ஏன்னா உங்களோட எனர்ஜி லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த ரீடிங் பக்கத்துல நிறைய பேருக்கு வந்து நான் சொன்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களோட செவன் சக்ரா வந்து இம்பேலன்ஸ்ல இருக்கு. நீங்க ஆனா ஒரு உங்களோட எண்ணங்கள் உயர்வா இருக்கும். நீங்க நல்லா வாழணும்னு நினைப்பீங்க, பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆம், சில பேர் ரீயூனியன் கேட்குறீங்க, சில பேர் வந்து நியூ லைஃப் வேணும்னு கேட்குறீங்க. நல்ல பார்ட்னர், எனக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர் வேணும்னு நினைக்கிறீங்க. உங்களோட ஆரா சக்ரான் அந்த மையங்கள், அந்த சக்தி நிலைகளை ஆக்டிவேட் பண்ணுங்க. நீங்க எவ்வளோ நல்லா வாழ்ந்து காமிக்கணும் இந்த சொசைட்டில நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு நல்ல லைஃப் அமையும். நான் எவ்வளோ கைடன்ஸ் சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் சொல்லிட்டு தான் என்னோட டியூட்டி நான் பண்றேன். ஆஸ் அ குருவா டிவைன் வந்து உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணியாச்சு. இனிமேல் நீங்க தான் ஆக்ஷன் எடுக்கணும். CHANNELD MESSAGE என்னன்னா, இப்போ சில பேர் வந்து சோக கீதம் பாடிட்டு தான் இருக்கீங்க, ஜக்லிங்ல இருக்கீங்க. ஆஹ் உங்களோட லைஃப்ல ரிலேஷன்ஷிப்பும் சரியா அமையல, ஃபைனான்ஸும் வந்து சரியா செட் ஆகல. இதுதான் உங்களோட ரொம்ப கவலை, வருத்தம். ஆனா நீங்க ஒரு நல்ல ஒரு குடும்ப தலைவன் ஸ்தானத்துல தான் இருப்பீங்க. ஓகேவா? சில பேர் பொலிட்டீஷியனா இருக்கலாம். ஆஹ் சில பேருக்கு வந்து நீங்க கன்சல்டேஷன் எடுக்கிற மாதிரி ஒரு ஜாப்ல இருப்பீங்க. ஸோ உங்களோட ஐடியா, நீங்க சொல்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்து நீங்க கிளியர் கிளாரிட்டி கொடுப்பீங்க. நீ இதை பண்ணா இது சரியா, உங்களோட வார்த்தை வந்து உங்களோட வார்த்தை நீங்க யோசிக்கிற விதம் எல்லாமே ஒரு லீடருக்கான ஒரு குவாலிட்டிஸா அது காமிக்கும். அந்த மாதிரி தான் நீங்க இருக்கீங்க. ஆஹ் ஆனா உங்க லைஃப்ல இப்போ இந்த தான் சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ணுவீங்க, யார்கிட்டயும் டக்குன்னு பேசிட மாட்டீங்க. ஆஹ் என்ன சொல்ல, ரிசர்வ்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் தனிமைப்படுத்திக்கிறது, யார்கிட்டயும் அவ்வளோ ஒட்ட மாட்டாங்க. ஆனா வந்து வெளியில பாக்குறதுக்கு கொஞ்சம் உங்க வேலை அதெல்லாம் பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி ஒரு குடும்ப ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில தான் இருக்கும். ஓகேவா? நீங்க நீங்க பாக்குற முயற்சி பண்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைய காணல் நீர் மாதிரி இருக்கு. எனக்கு இது ஏன் இப்படி நடக்குது, எனக்கான சரியான நியாயம் வேணும் அப்படிங்கிறது உங்களோட உள்ள ஒரு டிவைனுக்கும் உங்களுக்கும், அதாவது நீங்க வணங்குற அந்த காட் கிட்டேயும் உங்க மனசும் வந்து பேசிக்கிறது. எனக்கு ஒரு விஷயம் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது, என்னை வந்து டாமினேட் பண்ற மாதிரி இருக்கு சம்திங், அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டே இருக்கீங்க. உங்களோட ஹெல்த்தை பாருங்க. ஓகேவா? உங்களோட ஹெல்த்ல நிறைய, அதே மாதிரி உங்களோட ஆஹ் வளர்ச்சி மேல கவனம் வைங்க. அது வந்து படிப்பா இருக்கலாம், ஜாபா இருக்கலாம், ஃபைனான்சியலுக்காக நீங்க உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயத்த டிவைன் இப்போ உங்களுக்கு சொல்றாங்க. நீங்க வந்து ஆஹ் செய்யற முயற்சிகள் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கு சில பேருக்கு. சில பேருக்கு எப்படின்னா, நல்லா இந்த விஷயம் பண்ணா நமக்கு பிரைட்டா இருக்கும், சரியா வந்துரும் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண போவீங்க. ஆனா அது கிட்ட போய் அதை எடுத்து போட்டு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா அது அந்த மாதிரி ஒருத்தே இல்லாத விஷயமா இருக்கும். அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, ஒரு ஜாபா இருந்தாலும் சரி, ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னாலும் அப்படி ஒரு கஷ்டத்துலதான் இருக்கீங்க. இது ஒரு சிலருக்கு வருது. ரொம்ப நாளா ரொம்ப தூக்கம் இல்லாம, சில பேர் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை நினச்சி, ஓகேவா, ரொம்ப நாளா ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கீங்க. ரொம்ப நீங்க வந்து ஒரு மதர் கேரக்டர்ல இருக்கலாம். பேஷனேட்டான ஒரு நல்ல ஒரு கையில வந்து அப்படியே உங்க கலைவாணி தாண்டவம் ஆடுவாங்க உங்ககிட்டலாம், ஓகேவா? அந்த மாதிரி ஒரு நல்ல கலைத்துறை அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. ஆஹ் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க கூட ஒரு ஃபே ஒரு உமன் அப்படி குடும்ப தலைவின்னா கூட உங்ககிட்ட நிறைய டேலண்ட் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் உங்களை வந்து நீங்க உம் எப்பவுமே வந்து நீங்க உங்ககிட்ட இருக்கிற அந்த விஷயங்கள் எது நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்குதோ அதை உடனே எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும், எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும், அந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கு. ஆனா கொஞ்ச நாளா உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்காக நீங்க வெயிட் பண்றீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் நீங்க உங்க ஃபேமிலியை விட்டு ஒரு ஃபீமேல் எனர்ஜி மூவ் ஆன் பண்ணிட்டாங்க, அதை நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்க. ஆமா, அவங்களோட அன்பு எப்ப கிடைக்கும், அவங்க எப்ப எனக்கு திரும்பி வருவாங்க, அந்த அவங்க எப்படின்னா உங்க ஃபேமிலிக்குள்ள ஒரு மதர் கேரக்டர்ல இருப்பாங்க அவங்க. அந்த உறவு உங்களை விட்டு மூவ் ஆன் ஆகுது, மூவ் ஆன் பண்றாங்க, ஆஹ் ஏன் எனக்கு வந்து இவ்வளவு கஷ்டம் வருது அப்படி சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறீங்க. ஆஹ் எனக்கான லவ் பாண்டிங், எனக்கான அந்த ரிலேஷன்ஷிப் எப்போ அமையும், சீக்கிரம் அமையுமா இல்லையா, இது மாதிரி பல கேள்விகள் ஓடிட்டு இருக்கு. இப்போ சேனல் டாலர் மெசேஜ் தான் இது. உங்களோட இந்த காலச்சக்கரம் இருந்ததுன்னா கண்டிப்பா குட் ஃபார்ச்சூன் வருது. கிளைம் பண்ணுங்க, கமெண்ட்ல போடுங்க, I claim the blessings, good fortune அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. ஓகேவா? நிறைய பயம் இருக்கு, உங்க லைஃப் நடக்குமா, வருவாங்களா, உங்களுக்கான அந்த லைஃப் பார்ட்னர் வருவாரா மாட்டாரா, என் லைஃப் மாறுமா? அது மாதிரி ஒரு சிலருக்கு ஜாப்ல கூட எனக்கு இந்த ஜாப் கிடைக்குமா கிடைக்காதா, ஆஹ் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா. ஒரு சிலருக்கு உங்களோட ஃபீமேல் மேல் உங்க கணவர்கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட், அவங்க வந்து நல்லா வேலை பார்க்குறாங்க அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல மாடல் சப்போர்ட் தர மாட்டாங்களா, அந்த மாதிரி. ஓகேவா? இந்த சேனல்டு மெசேஜ் நான் ஃபுல் கார்டுமே எடுத்துட்டேன். ஃபுல் கார்டுலுமே எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள். ஓகே, இந்த ரீடிங் எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க. யாருக்காவது இந்த லேகிங்ல இருந்து வெளில வரணும் இல்லை டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு. அப்புறம் உங்களோட பிளாக்கேஜஸ்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு சில நாட்கள், அதெல்லாம் பவர்ஃபுல்லான நாளில் நான் வந்து தீட்சை கொடுப்பேன். உங்களோட சக்தி மையங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சப்த மாதாக்களோட எனர்ஜி இருக்கிற அந்த செவன் சக்ராஸ் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா நிறைய ந நல்ல விஷயங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். கர்மாலேருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ண முடியும். அதனால இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து சித்த நிலையில அந்த அஷ்டமா சித்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மேஜிக் பவர் யாருக்கு இருக்கோ அந்த குருமார்களால் மட்டும்தான் இது முடியும். ஓகேவா? அதனால நீங்க வந்து நார்மலா ஸ்கூல் படிக்கிற அந்த டீச்சர்ஸ் அவங்களோட எல்லாம் எங்களை கம்பேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அந்த குரு அந்த இது வந்து வேற. அலைவா இருக்க சித்த நிலையில அந்த அறுபத்தி நாலு சித்து சித்துக்களும் வந்து யாரெல்லாம் அதுல எல்லாரும் எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எனர்ஜில இருப்பாங்க. ஆனா உங்களோட கர்மாவை ரிலீஸ் பண்ணக்கூடிய, உங்களோட செவன் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அந்த பவர்ல இருக்கிற எனர்ஜில இருக்கிற ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸை நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த மாதிரி யாராவது தெரிஞ்சா போயிட்டு பண்ணிக்கோங்க. அது மாதிரி எதுவும் தெரியலன்னா நம்ம டிவைன் பாத் சேனல்ல உங்களுக்கு இந்த எல்லா விஷயங்களும் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, உங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. சரியா? தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாது. இந்த பிளாக் மேஜிக் பண்றவங்க பின்னாடிலாம் போயிட்டு எத்தனை பேர் எவ்வளோ காசுலாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? நம்ம சேனல்ல நிறைய பேர் அந்த மாதிரி பிரச்சனையில வந்து சரியா இருக்காங்க. அவங்க எந்த இடத்துல வந்து வீக்கா இருக்காங்களோ அந் அந்த விஷயங்களை சரி பண்ணி கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து பிளாக் மேஜிக் எடுக்கிறேன், விற்கிறேன், பிடிக்கிறேன்றவங்க பின்னாடிலாம் போனீங்கன்னா உங்களோட எனர்ஜி, மணி ரெண்டுமே வேஸ்ட் ஆயிடும். ஓகேவா? சீப்போன்னு ஆயிடும். அப்புறம் லைஃப் எல்லாமே முடிஞ்சு போகும். அவங்க பின்னாடிலாம் போய் அவஸ்தைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷன், உங்களுக்குள்ள இருக்க சக்தி மையங்கள், உங்களுக்குள்ளேயே அந்த ஏழு சக்தி நிலைகள் இருக்கு. அதை ஆக்டிவேட் பண்ணி உங்களோட உடல், மனம், ஆன்மா குட்கர்மால குட்கர்மா பேட்டர்னுக்கு மாறிடுச்சுன்னா நீங்க நல்ல ஒரு நல்ல ஒரு லைஃப்பை நீங்க வந்து வாழ்ந்துக்க முடியும். ஓகேவா? சரி, இந்த CHANNELD MESSAGE உங்களுக்குலாம் எந்த எப்படி இருந்தது? நிறைய விஷயங்கள் இதில் வந்து கொடுத்துருந்தாங்க டிவைன் உங்களுக்கு. யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்னு கமெண்ட்ல பதிவிடுங்க. Okay, God bless you. குரு சரணம்.